بسم الله الرحمن الرحيم.
أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பாசத்திற்குரிய இளவல்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருள் நம் யாவர் மீதும் நிறைவாக சூடட்டுமாக என்று ஆரம்பத்திலே துவா செய்து கொள்கிறேன். புனிதமான இந்த வெள்ளிக்கிழமையிலே அழைப்பியல் பார்வை என்கிற தலைப்பில் எனக்கு தெரிந்த ஒரு சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் உங்களோடு நான் பரிமாறிக்கொள்கிறேன். கூறப்படக்கூடிய இந்த கருத்துக்களின் வழியில் நானும் நீங்களும் நம் சமுதாய மக்களும் சிறப்பாக செயல்பட்டு ஈருலக நன்மைகளை நிறைவாக அடைவோமாக. அந்த தௌஃபீக்கை நல்வாய்ப்பை வல்ல அல்லாஹ் நம் யாவருக்கும் தந்தருள்வானாக என்று துவா செய்து கொண்டவனாக என்னுடைய வார்த்தைகளை கூறுகிறேன். அன்பானவர்களே, வல்ல அல்லாஹு தஆலா மனித குலத்துக்கு எண்ணிறந்த உபகாரங்களை வழங்கியிருக்கிறார். அவன் அருளி இருக்கிற அருளி கொண்டிருக்கிற ஒட்டுமொத்த உபகாரங்களையும் ஒரு கொத்து மதிப்பாக எண்ண தலைப்பட்டாலும் அதன் எல்லையை நாம் தொடவே முடியாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வயின் தவுது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய ஒரே ஒரு உபகாரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை நீங்கள் எண்ண தலைப்பட்டாலே, அதன் கனபரிமாணங்களை நீங்கள் எண்ண தலைப்பட்டாலே அதன் எல்லையை நீங்கள் தொடவே முடியாது என்கிறார்.
அளப்பெரிய, அளவு கடந்த, எண்ணிக்கைக்குள் அடங்காத, அவனுக்கு மட்டுமே எண்ணிக்கை தெரிந்திருக்கிற ஒட்டுமொத்த உபகாரங்களை அல்லாஹ் சொல்லவில்லை. அந்த உபகாரங்களில் ஒரே ஒரு உபகாரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு, அது எந்த உபகாரமாக எடுத்துக்கொள்ளுங்களேன், அல்லாஹ் நமக்கு வழங்கிய கண் என்கிற உபகாரமாக இருந்தாலும் சரி, காது என்கிற உபகாரமாக இருந்தாலும் சரி, நாவு என்கிற உபகாரமாக இருந்தாலும் சரி, மூளை என்கிற உபகாரமாக இருந்தாலும் சரி, இதயம் என்கிற உபகாரமாக இருந்தாலும் சரி, நம்முடைய கண்ணுக்கு தெரியக்கூடிய உபகாரங்கள் அல்லது நமக்கு கண்ணுக்கு தெரியாத உபகாரங்கள், நாம் அனுபவிக்கிற உபகாரங்கள், அந்த உபகாரங்களில் ஒரே ஒரு உபகாரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அதனுடைய முழு பரிமாணத்தையும் நாம் என்ன தலைப்பட்டாலே நாம் அதனுடைய எல்லையை தொடவே முடியாது என்று அல்லாஹ் சொல்றார். அல்லாஹுடைய உபகாரங்கள் எவ்வளவு மகத்தான உபகாரங்கள், என்னென்ன உபகாரங்கள், அவைகளை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே எப்படியெல்லாம் வரிசைப்படுத்தி சிறப்பித்து சொல்லி இருக்கிறான் என்கிற கோணத்தில் நாம் குர்ஆனுக்குள் நுழைந்தால் அந்த குர்ஆனுக்குள் அந்த ஒட்டுமொத்த உபகாரங்களையும் அல்லாஹு தஆலா எவ்வாறு அழகுபட சொல்லி இருக்கிறானோ அவற்றையெல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு நமக்கு நேரங்கள் போதாது, காலங்கள் போதாது, வாழ்நாட்கள் போதாது, இந்த உலகத்தின் நாட்களும் போதாது. எனவே அதற்குள் நான் செல்லவில்லை. அல்லாஹ் வழங்கியிருக்கிற உபகாரங்களுக்கெல்லாம் தலையாய உபகாரங்களாக இரண்டு உபகாரங்களை சொல்லியிருக்கிறார். ஒன்று, அவன் அருளிய அருள் மறையாம் அல் குர்ஆன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். என்ன பொருள்? நானே அளவற்ற அருளாளனாக இருக்கிறேன், நானே நிகரற்ற அன்பாளனாக இருக்கிறேன். ஏன் தெரியுமா? உங்களுக்கு நான் குர்ஆனை கற்றுக் கொடுத்தேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆனை பார்த்து ஓதினோமோ இல்லையோ, குர்ஆனை கடகடை என்று ஓத தெரிந்தோமோ இல்லையோ, குர்ஆனுடைய வார்த்தைகள் நம்முடைய நாவுக்குள் நுழைகிறதோ இல்லையோ, குர்ஆனுக்கான அந்த வசனங்களை வாசிப்பவர்களாக ஓதுபவர்களாக நாம் இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனை கற்றுக் கொடுத்தேன் என்கிறான். ஒவ்வொரு இறை விசுவாசிக்கும் அவன் அறிந்தோ அறியாமலோ அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் குர்ஆனுடைய அறிவு இருக்கும்.
எனவே ஒட்டுமொத்த மனித குலத்தில் தனிப்பட்ட முறையில் இறை நம்பிக்கையாளர்களை சிறப்பித்து சொல்வதாக அல்லாஹ் சொல்லும் போது உங்களுக்கு நான் குர்ஆனை கற்றுக் கொடுத்தேன் என்கிறார். ஆக அது அவன் அருளிய உபகாரங்கள் எல்லாம் தலையாய இரண்டு உபகாரங்களில் ஒரு உபகாரம். இன்னொரு உபகாரம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூய்மையான வாழ்க்கை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன் இது பாத ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா வ இன் கானூ மின் கப்லு லஃபீ ஸலாலின் முபீன். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நான் மகத்தான உபகாரம் செய்திருக்கிறேன். என்ன உபகாரம்? உங்களுக்கு என் புறத்திலிருந்து ஒரு தூதரை அனுப்பி வைத்திருக்கிறேன். அந்த தூதர் என் வேத வசனங்களை உங்களுக்கு ஓதி காட்டுகிறார்கள், அந்த வேதத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள், அந்த வேதத்தின் ஞானத்தை உங்களுக்கு போதிக்கிறார்கள், உங்களை அவர்கள் பரிசுத்தப்படுத்துகிறார்கள். எனவே என் வசனங்களை உங்களுக்கு ஓதி காட்டுகிற, என் வேதத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற, அந்த ஞானத்தை உங்களுக்கு போதிக்கின்ற, உங்களை பரிபக்குவப்படுத்தக்கூடிய, உங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய, உங்களை பண்படுத்தக்கூடிய ஒரு தூதரை நான் அனுப்பி உங்களுக்கு மகத்தான உபகாரம் செய்திருக்கிறேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். என்ன பொருள்? ஆக அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற எண்ணிறந்த உபகாரங்களிலெல்லாம் தலையாய இரண்டு உபகாரங்கள், ஒன்று அருள்மறையாம் அல் குர்ஆன், இன்னொன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை. என் அன்பான பெருமக்களே, அல்லாஹ் தஆலா அடுத்து என்ன சொல்கிறான் என்றால், இந்த வேதத்தை நான் உங்களுக்கு வழங்குவதற்கு முன்னால், இந்த தூதரை உங்களுக்கு நான் அனுப்புவதற்கு முன்னால் இந்த மனித குலம் எப்படி இருந்தது என்றால் அதை அல்லாஹ் சொல்கிறான், வஇன் கானூ மின் கப்லு லஃபீ ஸலாலின் முபீன். தெளிவான வழிகேட்டிலே இந்த சமூகம் இருந்தது இந்த வேதம் வழங்கப்படுவதற்கு முன்னால், இந்த தூதர் அனுப்பப்படுவதற்கு முன்னால் என்று அல்லாஹ் சொல்கிறான். வழிகேட்டிலே இருந்தது. வெறும் வழிகேடு என்று அல்லாஹ் சொல்லாமல் வஇன் கானூ மின் கப்லு லஃபீ ஸலாலின் என்பதோடு அல்லாஹ் நிறுத்திக் கொள்ளாமல் முபீனின் என்றும் சேர்த்து சொல்கிறான். தெளிவான உபகாரம், தெளிவான வழிகேடு என்று அல்லாஹ் சொல்கிறான். அது என்ன தெளிவான வழிகேடு என்றால், அந்த வழிகேட்டுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மயிர் பிளக்கிற வாதங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நம்முடைய மூளைகளை கசக்க வேண்டிய அவசியம் இல்லை. சொன்னாலே இது வழிகேடு என்று தெரிந்துவிடும். அப்படிப்பட்ட தெளிவான வழிகேட்டிலே இந்த சமூகம் இருந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பான பெருமக்களே, அதற்கு குர்ஆனிலே அல்லாஹ் நிறைய சான்றுகளை சொல்கிறான் என்றாலும் இரண்டே இரண்டு சான்றுகளை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். அல்ல அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்கிறான், وَكَذَلِكَ زَيَّنَ لِكَثِيرٍ مِنَ கத்ல அவுலாதிஹிம் ஷுரகாவுஹும். அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் வணங்கக்கூடிய கற்பனை தெய்வங்களை, பொய் தெய்வங்களை திருப்திப்படுத்துவதற்காக தாங்கள் பெற்ற பிள்ளைகளையே நரபலி கொடுப்பவர்களாக இருந்தார்கள். அநேகம் இருந்தார்கள், அதிகம் பேர் இருந்தார்கள், பெரும்பாலானவர்கள் இருந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். பார்த்தீர்களா அந்த சமூகம் எப்படி இருந்திருக்கிறது என்று? தாங்கள் வணங்குகிற தெய்வங்களோ பொய் தெய்வங்கள், கற்பனை தெய்வங்கள், வணங்கப்படுவதற்கு தகுதி உடையவர்களாக இல்லை. ஆனாலும் அதை திருப்திப்படுத்துவதற்காக அல்லாஹ் வழங்கியிருக்கிற பேருபகாரமாக இருக்கிற குழந்தை பாக்கியத்தில் அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அதற்காக நரபலி கொடுப்பவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, இந்த வழிகேட்டுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதா? இல்லை. அதான் தெளிவான வழிகேடு. அல்லாஹ் இன்னொரு உதாரணம் சொல்கிறான். وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى وَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَى هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று நற்செய்தி சொல்லப்பட்டால் சிரிக்க வேண்டியவன், மகிழ வேண்டியவன், கொண்டாட வேண்டியவன் என்ன செய்வான் என்றால் அவனுடைய முகம் கருத்து விடும், இருண்டு விடும். இந்த பெண் குழந்தையை பெற்று தொலைந்து விட்டோமே, என் மனைவி பெற்று தொலைந்து விட்டாலே தெருவில் நடமாட முடியாதே, போகிறவர்கள் எல்லாம் என்னை பார்த்து பெண் குழந்தை பெற்றவன் பெற்றவன் என்று என்னையல்லவா கேவலமாக பேசுவார்கள், நான் என்ன செய்வது? யோசிப்பான், யோசிப்பான், யோசிப்பான். இந்த அவமானத்தை துடைப்பதற்கு என்ன வழி என்று யோசிப்பான். இறுதியில் அவன் எடுக்கிற முடிவு மோசமான முடிவாக இருக்கும். அவன் தான் பெற்ற பெண் குழந்தையே உயிரோடு புதைத்து விடுவான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த சமூகம் இப்படி இருந்திருக்கிறதே, கணிசமான மக்கள் இப்படி இருந்திருக்கிறார்கள் என்றால் அந்த சமூகம் வழிகேட்டில் இருந்தது, தெளிவான வழிகேட்டிலே இருந்தது. இதற்கு வழிகேடு என்பதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதா? இப்போது பாருங்கள், எப்போது குர்ஆன் அருளப்பட்டதோ, எப்போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை சுமந்து கொண்டு சமூகத்திடத்திலே வந்து அந்த சமூகத்திடத்தில் ஏகத்துவத்தை பற்றி, ஓரிரை கொள்கையை பற்றி, அல்லாஹ்வின் வழிகாட்டல்களை பற்றி, இஸ்லாமிய நெறிமுறைகளை பற்றி அந்த சமூகத்துக்கு போதித்தார்களோ, அந்த போதனைகள் வழியாக தெளிவான வழிகேட்டிலே இருந்த இந்த சமூகம் எப்படி மாறியது என்றால், தாம் பெற்ற பிள்ளைகளையே நரபலி கொடுத்து கொண்டிருந்த அந்த சமூகம் ஒரே இறைவனை மட்டும் வணங்கக்கூடிய மக்களாக மாறிவிட்டார்கள்.
ஏகத்துவம் என்பதற்கு சான்று பகரக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். யாரையும் வணங்க மாட்டோம், எதையும் வணங்க மாட்டோம், அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவோம். அவன்தான் நித்திய ஜீவன், அவன்தான் சர்வ சக்தன், அவனுக்குத்தான் எல்லா அதிகாரமும் இருக்கிறது. அவனுக்கு தூக்கம் இல்லை, அவனுக்கு மறதி இல்லை, அவனுக்கு தோல்வி இல்லை, அவனுக்கு இயலாமை இல்லை, அவனுக்கு முடியாமை இல்லை. அவன் எல்லாம் அறிந்தவன், எப்போதும் அறிந்தவன், சர்வ சக்தன். எல்லா வகையான சக்திகளும் பவர்களும் அதிகாரங்களும் அவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. எனவே அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ் அவனே ஒருவன், அவன் எதுவும் தேவையற்றவன், அவன் யாரை பெறவும் இல்லை, அவன் யாருக்கும் பிறக்கவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்று சொல்வீராக என்று அல்லாஹ் சொல்கிறானே. இதை எடுத்து சொன்னதும் நீங்கள் எதை எதையெல்லாம் வணங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, யார் யாரெல்லாம் வணங்கி யார் யாரையெல்லாம் வணங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, இவர்கள் எந்த வகையில் வணங்கப்படுவதற்கு தகுதியானவர்கள்? என்னை போன்றவர்கள் இருக்கிறார்களா? என் பவர் அவர்களுக்கு இருக்கிறதா? என் ஆற்றல் அவர்களுக்கு இருக்கிறதா? என் அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறதா? என் அறிவு அவர்களுக்கு இருக்கிறதா? என்னுடைய வல்லமை அவர்களுக்கு இருக்கிறதா? இல்லை என்பதை நிலைநாட்டி அதை அல்லாஹ்வின் புறத்தில் அந்த செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொன்ன போது அந்த மக்கள் எப்படி மாறிவிட்டார்கள் என்றால், பல தெய்வ வழிபாடுகளிலே இருந்த மக்கள் அத்தனையும் தூக்கி வீசிவிட்டு ஒரே ஒருவனை மட்டுமே வணங்குவோம் என்கிற நம்பிக்கை கொண்டவர்களாக மாறியது மட்டுமல்ல, அதன் பக்கம் அழைக்கிற அழைப்பாளர்களாகவும் மாறிவிட்டார்கள். அதன் பக்கம் அழைப்பு விடுக்கிற நற்செய்தியாளர்களாக மாறிவிட்டார்கள். அது மட்டுமா, தாம் பெற்ற பிள்ளைகளையே உயிரோடு புதைத்து வந்த அந்த சமுதாயம் அந்த பெண் குழந்தைகளை போற்றி மகிழக்கூடியவர்களாக, பெண்களை மிக உயர்ந்த இடத்தில் வைப்பவர்களாக மாறிவிட்டார்கள். எந்த அளவுக்கு மாறிவிட்டார்கள் என்றால், அடுத்தவர்களுடைய அனாதை பிள்ளைகளை கூட நாங்கள் எடுத்து வளர்ப்போம், இல்லை நாங்கள் தான் எடுத்து வளர்ப்போம் என்று போட்டி போடக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை கட்டி எழுப்பினார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்று அவர்கள் உருவாக்கிய சமுதாயம் தான் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேரை உருவாக்கி வைத்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு பயணப்படுகிற போது இந்த பொறுப்பை அவர்களிடத்திலே ஒப்படைத்து விட்டு அவர்கள் விடைபெற்று சென்றதற்கு பிறகு இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேரில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் உலகத்தின் எட்டு திக்குகளுக்கும் பரவி சென்று அல்லாஹ் போதித்த, அல்லாஹ்வின் திருத்தூதர் போதித்த இந்த சத்திய தத்துவங்களை, சிந்தனைகளை உலகளாவிய அளவுக்கு பரப்பினார்களே, அதனுடைய பயனாகத்தான் வல்ல அல்லாஹ்வின் மகத்தான பேரருளால் இன்னைக்கு கோடிக்கணக்கான இருநூறு கோடி இருநூறு கோடிகளையும் தாண்டி இஸ்லாமிய நெஞ்சங்கள் விரிவடைந்திருக்கிறார்கள். என் அன்பான பெருமக்களே, நான் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், நம்மிடத்திலே என்ன பார்வை இருக்க வேண்டும், அதுதான் அடிப்படையான ஒன்று. ஒவ்வொரு முஸ்லிமும் அவன் ஒரு ரோல் மாடல், அவனே ஒரு முன்மாதிரி. அவன் ஒரு முஸ்லிம் என்பவன் எப்படி வாழ வேண்டும், எப்படி தன்னுடைய உலகியல் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி அவனுடைய திருமண வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். வரலாறு சொல்லுகிறது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. யாரு அந்த சஹாபியின் பேர் என்ன? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் இரவு திருமணம் முடிவடைகிறது. அதிகாலை வைகறை தொழுகைக்கு சுபுகு தொழுகைக்கு வந்து நிற்கிறார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதுவரை வந்திருந்தவர்கள் நாள் தவறாமல் சுபுகு தொழுகைக்கு பாங்கொலி கேட்டதும் ஹய்யால ஸலா ஹய்யாலல் ஃபலா அஸ்ஸலாத்து கைருன் மினன் நௌம் என்று சொன்னதும் வேகமாக புறப்பட்டு வந்தவர்கள் தான். ஆனாலும் இரவு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. அந்த ஒரே ஒரு நாள் அதிகாலைக்கு சுபுகு தொழுகைக்கு வராமல் இருந்து கொள்ளலாம் தானே? அப்படி நாம் நினைப்போமா இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதிகாலை வந்து நிற்கிறார். அப்படி வந்து நின்ற போது அவர்களுடைய உடையிலே சில அடையாளங்கள் தென்பட்டதை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரிடத்திலே கேட்கிறார்கள், என்ன கொஞ்சம் வித்தியாசமான தோற்றமாக இருக்கிறதே என்று சொல்கிற போதுதான் அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் இரவு திருமணம் முடித்துக் கொண்டேன் என்கிறார். தூக்கி வாரி போடுமே நமக்கு, என்னப்பா இரவு திருமணமா, எனக்கு சொல்லவில்லையே, நானே நபிமார்களுக்கெல்லாம் நபி, தூதர்களுக்கெல்லாம் தூதர், தலைவர்களுக்கெல்லாம் தலைவர், நீங்கள் நேர்வழி பெறுவதற்கு காரணமானவன் நான், எனக்கு கூட சொல்லவில்லையே என்று நாம் நமக்குள் பேசிக் கொள்வோமா இல்லையா? அல்லாஹ்வின் திருத்தூதர் எனக்கு ஏன் சொல்லவில்லை என்று கேட்கவில்லை. அந்த நேரத்தில் அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? கம் சுக்தலஹா. என்ன கேட்டார்கள்? கம் சுக்தலஹா. அந்த பெண்ணுக்கு நீங்கள் வாழ்வாதார மனக்கொடையை கொடுத்திருப்பீர்களே மகர், அதை எவ்வளவு கொடுத்தீர்கள் என்று கேட்டார்கள். எப்படி தோழர்களை பண்படுத்துகிறார்கள் பாருங்கள். மகர் கொடுத்தாயா என்று கேட்கவில்லை.
மகர் என்று ஒன்று கொடுக்க வேண்டுமே, அதை கொடுத்தீர்களா என்று கேட்கவில்லை, கொடுத்திருப்பீர்களே, எவ்வளவு கொடுத்தீர்கள் என்று கேட்கிறார். தம்முடைய தோழர்கள் எப்படி வளர்த்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். அந்த நேரத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், வஸ்ன நவாத்தின் மின தஹப். நவாத் என்று சொன்னால் ஒரு பேரித்த கொட்டை. அந்த பேரித்த கொட்டையுடைய நிறைக்கு அளவுக்கு மின தஹப் தங்கத்தை நான் மகராக கொடுத்தேன் என்று சொல்கிறார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அந்த தோழருக்கு என்ன சொன்னார்கள் என்றால், பாரக்கல்லாஹு லக், அல்லாஹ் உங்களுக்கு எல்லா வளங்களும் தருவானாக. ஒரு பெரிய துவா, சின்னஞ்சிறு வாசகம் தான், பெண்ணம்பெரிய கருத்துக்களை கொண்ட ஆழமான அர்த்தம் கொண்ட ஒரு வார்த்தை பாரக்கல்லாஹு லக், அல்லாஹ் உங்களுக்கு எல்லா வளங்களும் தந்தருள்வானாக என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், அவுலிம் வலவ் பிஷாத்தின் என்று சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? அவுலிம் வலவ் பிஷாத்தின், ஒரு ஆட்டை ஏனும் அறுத்து நீங்கள் வலிமா என்கிற விருந்தையும் கொடுத்து விடுங்கள், சரியா என்று சொல்கிறார். என் அருமையான பெருமக்களே, பாருங்கள், ஒரு தோழரை எப்படி பக்குவப்படுத்துகிறார்கள் என்றால், எப்படி பரிசுத்தப்படுத்துகிறார்கள் என்றால், ஒரு இளைஞன் கட்டிலக்காலை முறுக்கேறிய நரம்புக்கு சொந்தக்காரன், உன்னுடைய இளமை துடிப்போடு தூய்மையாக இருந்து தவறான பார்வை பார்க்காமல் தவறான தொடர்பு கொள்ளாமல் முறையாக திருமணம் முடித்து இறைவன் காட்டிய தூய்மையான அந்த நெறியிலே ஒரு பெண்ணை தேடி அந்த பெண்ணோடு கொள்கிற இந்த இல்வாழ்க்கைக்கு அழகான நடைமுறை இஸ்லாம் எப்படி சொல்லுகிறதோ அந்த நடைமுறையை பேணி திருமணம் முடித்து மகர் கொடுத்து வலிமாவும் கொடுத்து வாழக்கூடிய ஒருவராக அவர்களை உருவாக்குகிறார்களே, இது உலகத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. இங்கு எதை கவனிக்க வேண்டும் என்றால், இளைஞர்களுக்கு அல்லாஹ்வின் திருத்தூதர் போதிக்கிற போதனை என்னவென்றால், இளைஞர்களே இளைஞர்களே, வாலிபர்களே, கட்டில காளையர்களே, முறுக்கேறிய நரம்புகளுக்கு சொந்தக்காரர்களே, நினைக்கிற காரியத்தை முடித்து விட வேண்டும் என்பதிலே உறுதியாக நிற்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர்களே, இளைஞர்களே, நீங்கள் அந்த இளமை துடிப்போடு இருக்கிற அந்த காலகட்டத்திலும் கூட உங்களுடைய பார்வை பரிசுத்தமாக இருக்க வேண்டும், உங்களுடைய செயல் சுத்தமாக இருக்க வேண்டும். நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் மனமுடிக்கிற பெண்ணிடமிருந்து, அந்த பெண்ணின் குடும்பத்தாரிடமிருந்து எதை பெறுவது, எதை பறிப்பது, என்கிற சிந்தனை உங்களுக்கு வரக்கூடாது. மாறாக அவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும், அவர்களை எப்படி வாழ்விக்க வேண்டும். ஒரு காலம் இருந்தது பெண் குழந்தையை உயிரோடு புதைப்பது என்பது, அது அழிக்கப்பட்டு பெண் குழந்தையை நல்ல பரிவோடும் பக்குவத்தோடும் பாசத்தோடும் வளர்த்தெடுத்து அவர்களை பண்படுத்தி ஆளாக்கி நெறிப்படுத்தி அவர்களை மார்க்க வரம்புக்குள் அழகாக வார்த்தெடுத்து அவர்களை ஒரு நல்ல பெண்மணியாக, பக்குவமான பெண்மணியாக, ஒழுக்கமான பெண்மணியாக அவர்களை வளர்த்தெடுத்து அப்படி வளர்க்கப்பட்டிருப்பார்களே, அவர்களை நீங்கள் தேடி பார்த்து மனமுடித்து அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நீங்கள் மகராகவும் கொடுத்து அந்த சந்தோஷத்தை மகிழ்ச்சியை சமுதாயத்திலே நீங்கள் பரிமாறிக்கொள்வதற்காக நீங்களாகவே உங்களுடைய சொந்த காசிலே வலிமா விருந்து என்பதையும் கொடுத்து நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் வலியுறுத்துகிறான் என்றார். என் அருமையான பெருமக்களே, இப்படிப்பட்ட இளைஞர்களை உருவாக்குவது என்பதுதான் மார்க்க அறிஞர்களின் வேலை. இப்படிப்பட்ட உருவாளர் இளைஞர்களை சமூகத்திற்கு தருவதுதான் பெற்றோருடைய வேலை. இப்படிப்பட்ட இளைஞர்களை சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்துவதுதான் சமுதாய தலைவர்களுடைய வேலை. இந்த நிலைதான் இன்றைக்கு நமக்கு தேவையாகவும் இருக்கிறது. இன்னைக்கு சமூகத்திலே அந்த மாதிரியான சிந்தனைகளை பரப்பி நம்முடைய பகுதியிலே இருக்கக்கூடிய எந்த இளைஞனும் கையூட்டு பெறுவது போல கைகூலி பெறுவது என்பதோ வரதட்சணை பெறுவது என்பதோ, பெண்ணிடத்திலே பெண் குடும்பத்திடத்திலே நீ எவ்வளவு நகை போடுவாய், நீ எத்தனை நூற்றுக்கணக்கானவர்களுக்கு விருந்து சமைத்துக் கொடுப்பாய், எங்கள் குடும்பத்திலிருந்து வரக்கூடிய எத்தனை பேரை நீ கௌரவப்படுத்துவாய் என்றெல்லாம் கேட்கக்கூடிய ஒன்றாக அப்படிப்பட்ட அவலநிலை வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஒரு இளைஞனை எப்படி உருவாக்க வேண்டும், ஒரு இளைய சமுதாயம் எப்படி உருவாக்க வேண்டும், இந்த இளைய சமுதாயத்தை கொண்ட அந்த கூட்டு தலைமை எப்படி இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல சிந்தனை மிக்க மக்களை நமக்கு தந்தருள்வானாக. அப்படிப்பட்ட உன்னதமான இளைஞர்களை இந்த சமுதாயத்திற்கு வழங்கியருள்வானாக. இவர்கள் வழியாகத்தான் இஸ்லாத்தை பரப்ப வேண்டும், இவர்கள் வழியாகத்தான் இஸ்லாத்தை நிலைநாட்ட வேண்டும், இவர்கள் வழியாகத்தான் சமூக பணிகள் ஆற்ற வேண்டும், இவர்கள் வழியாகத்தான் சமூக தீமைகளை வேறறுக்க வேண்டும், இவர்கள் மூலமாகத்தான் ஜமாத்தின் கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல சூழலை வல்ல அல்லாஹ் நம் யாவருக்கும் நிறைவாக தந்தருள்வானாக என்று துவா செய்து கொண்டவனாக என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.